யார் பத்த பிள்ளையோ நம்ம பிரச்சனையை பூரா தீர்த்து வைக்கலாம்.
நம்ம வச்சதையும் சேர்த்து போட்டுடலாம்.
ஏண்டா?
அப்போதாம்மா டவுட் வராது.
ஏன்னு
வெளிச்சம் தெரிஞ்சா மூஞ்சியெல்லாம் தெரிஞ்சிடாது.
என்ன இவ்வளவு விஷயத்தை சொல்றீங்களே?
வா, நாம மாடிக்கு போய் தூக்கி போட்டுடலாம்.
பறக்க பறக்க துடிக்குது, பழைய ரணங்கள் மறக்குது.
நான் எங்கம்மா போட்டேன்? நான் உங்க கூட தானே இருக்கேன்.
இப்ப யாரா போட்டது?
பிரேக் இப்போ மாத்தணுமா? ஆ வாங்கண்ணே வாங்க. நீங்க வந்தீங்க என்ன குடுக்குற பாத்தீங்க?
கடையில் இருக்க பல்பெல்லாம் கொஞ்சம் ஆஃப் பண்ணுங்கப்பா.
ஏண்டா
இந்த இவ்வளவு பெரிய பல்ப் நீர்.
ஆஹா, 3 பேர் வந்தாவே சமாளிக்க முடியாது. இப்ப 300 பேர்த்த கோர்த்து விட்டு போயிட்டானே.
சாமி கும்பிடுதா?
சாமி கும்பிடுவா? நான் உன்னை கோயிலுக்குள்ளேயே பார்க்கலையே.
வாசல்ல இருந்து சாமி கும்பிட்டேன்.
வந்து தூக்கம் வரல அதாங்க.
தொடக்கல நான் எங்க என்ன பங்கு
மாட்டிக்கிட்ட பங்கு.
அதை ஏன் வீட்டுக்குள்ள எடுத்துட்டு வந்து வச்சேன்னு இப்ப புரியுதா? நான் சொன்னேன்ல நகையை மாத்துனவங்க மாட்டுவாங்கன்னு.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா.
என்னம்மா இது? அப்ப நகையை மனோஜ் தான் எடுத்து.
ஏய் என்னடா மனோஜ்?
வரேன்.
அவர் வச்ச எலுமிச்சம்பழத்தை கையில எடுத்து வச்சிருக்கீங்க.
போய் சொல்லிட்டு அந்த பெட்டியா இப்போ கீழ வைக்கிறத பாத்த ராஸ்கல்.
ஏன் முடியல சார் அது?
முடியாது.
வீட்டுல வச்சா வீட்டுக்கு கெடுதல் வரும்னு பார்வதி சொன்னா, அதனாலதான் இதெல்லாம் தூக்கி போட்டுடலாம்.
வல்லவராயன் படையெடுத்து. ஆமாமண்ணா, எப்போது வரப்போகிறார்?
எப்போது வேண்டுமானாலும் வரலாம்.
எடுத்து போட்டுடலான்னு.
அத்தை, அப்புறம் எதுக்கு நீங்க வச்ச எலுமிச்சம்பழத்தையும் சேர்த்து எடுத்திருக்கீங்க?
தெரியாது, விளையாட்டுத்தனமா இருந்திருக்கு.
வாங்க, சமுதாய கூடம் வரைக்கும் ஒரு ரவுண்ட் போயிட்டு வரோம். வாயா வாயா.
மீனா, அவங்க ஏதோ பயத்துல அப்படி பண்ணிருக்காங்க. தப்பு பண்ணாம அவங்க எதுக்கு ரோஹிணி பயப்படணும்? மீனா, அவங்க ஏதோ பயத்துல அப்படி பண்ணிருக்காங்க.
என்ன பைத்தியமா இல்ல பைத்தியமா நடிக்கிறானா? டேய்,
இவன் தான் ஏதோ பண்ணிருக்கானே, எனக்கு ஏற்கனவே டவுட் இருந்தது. இவனா மாட்டணும் தான் இதை நான் கடையில வாங்கிட்டு வந்து வச்சேன்.
ஏய்யோ, இதை ஏன் முதல்ல சொல்லல? ஒரு ஆம்பளை கதறி கதறி அழுதுகிட்டு இருக்கேன், அள வச்சு வடிக்க பாக்குற.
அப்ப என்கிட்ட நீ எதையோ மறைக்கிற.
அப்படிப்பட்ட ஆள் கிடையாதுங்க.
நீ பண்ணுவ, உன்னை மாதிரி எத்தனை பேரை பார்த்திருக்கான். நீ பண்ண மாட்டடா, உன்னை சுத்தி இருக்கவன வச்சு பண்ண.